ஆகஸ்ட் பதினேழு நம்மளையெல்லாம் தலைநிமிர வைத்த ஒரு மகத்தான தலைவர், புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசு, இந்த விளிம்புநிலை மக்களுடைய விடுதலைக்காக தன்னையே அர்ப்பணித்து இரவு பகல் மாலாக உழைத்து இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு முப்பத்தி மூணு ஆண்டு காலகட்ட உழைப்பால் இன்றைக்கு தமிழக அரசியலில் ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அந்த அங்கீகாரத்தை பெறுவதற்காக விடாமுயற்சியாக தலைவர் பட்ட பாடு சொல்லி மாளாது. அந்த அளவுக்கான உழைப்பால் இந்த மக்களுடைய அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கான பெரும் முயற்சியாக நமது தலைவர் இறங்கியிருக்கிறார். அவருடைய பிறந்த நாளில் அவருடைய பிறந்தநாள் சிறப்பாக நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் மதுரையில் இன்றைக்கு செயற்குழுவில் சிறப்பாக தலைவருக்கு வாழ்த்து சொல்லி தலைவருக்கான பிறந்தநாள் விழாவுக்கான வழிகாட்டுதலை சொன்னோம். அவர் பிறந்தநாள் விழா வெற்றி பெற பிறந்தநாள் விழா தலைவர் கொண்டாடுவதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் அல்ல பொருத்தமானவர். இன்றைக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி நூறாண்டுகள் மேலாகிவிட்டது. ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா கட்சிக்கு நூறாண்டுகள் வரலாறு இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வரலாறுகள் இருக்கிறது. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களை வைத்து ஒரு சிறிய கட்சியாக தமிழ்நாட்டில் மதுரையில் கிளம்பிய விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு இந்தியா கூட்டணி உருவாவதற்கே காரணமாக இருக்கக்கூடிய தலைவராக நமது தலைவருடைய உழைப்பும் அவருடைய விடா முயற்சியும் அவருடைய அரசியல் ஈடுபாடும் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த வெற்றியை மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழும் மகிழும் மதுரை விடுதலை சிறுத்தைகளோடு அனைவரும் கொண்டாடி மகிழ்வோம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.